மனிதனுடைய கவலையை மறப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் கலை. கா வா லை, அதில் வா எடுத்துட்டா வர்றது தான் கலை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருக்க முடியும். இல்லைன்னா இவ்வளவு வண்ணமயமான அழகான ஒரு இயற்கையான இந்த உலகத்தை அவரால் படைத்திருக்க முடியாது. அதனால இந்த உலகின் முதல் கலைஞனே கடவுளாகத்தான் இருப்பார் என்றேன். அதனுடைய இன்னொரு விஷயமாகத்தான் இந்த மேடையில் ஒரு வியத்தக்க ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அது என்னன்னு சொன்னால், இயேசுவை பாராட்ட புத்தர் வந்திருக்கிறார். பாஸ்டர் கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட நம்முடைய எழுச்சி தலைவர் வந்திருக்கார். கிறிஸ்துதாஸ் அவர்களை பாராட்ட வந்திருக்கிறார். இன்னொன்று, அழைக்கவில்லை என்றாலும் நாம் அவருக்காக நாம் திட்டமிடவில்லை என்றாலும் அவர் இங்கு வந்திருப்பார். காரணம் என்னவென்றால், இந்த படத்தினுடைய தலைப்பு நெஞ்சு பொறுக்குதில்லையே. இன்னைக்கு இந்த இந்தியாவிலேயே எதை வேணாலும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், வாங்கலாம், இல்லை போய் விலை கொடுத்து வாங்கலாம், மிரட்டி வாங்கலாம், கெஞ்சி வாங்கலாம். இந்த மாதிரி எத்தனையோ வழிகளில் வந்து வாங்க முடியாத கிடைக்காத விஷயங்கிறது எதுவுமே இல்லை. ஆனால் கெஞ்சியும் மிரட்டியும் எந்த நிலையிலும் வாங்க முடியாத ஒருவர் இந்தியாவில் இருக்கிறார் என்றால் அவர் எங்கள் எழுச்சி தமிழர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தான். இன்னைக்கு ஒரு திரைப்பட விழாவிலையும் அவர் வந்திருக்கிறாரு. இந்த திரைப்பட குழு அவரை வைத்து இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல மெசேஜ் இந்த படத்தின் மூலமாக அவங்க சொல்ல போகிறாங்கன்றதான் அர்த்தம். அதற்கு இந்த தலைப்பு ஒரு உதாரணம், இதற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர் ஒரு உதாரணம். மேலும் நம்மளுடைய கலைப்புலி சேகரன் சார் போன்ற முக்கியமான பிரமுகர்கள்லாம் இந்த மேடையில் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுடைய பத்திரிகையாளர்கள் தோழர்கள் எல்லாருடைய சார்பாகவும் நான் சொல்கிறேன். நிறைய திரைப்படங்கள் மக்கள் பார்த்து அவர்களுடைய கருத்து சொல்வதை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்கும். அதை படத்தில் இன்வெஸ்ட் பண்ணவங்களாகட்டும், நடிச்சவங்க எல்லாருமே. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சிலர் வன்மத்தை மனதில் வைத்துக்கொண்டு, சில நபர்களுடைய பர்சனல் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதையும் படத்தோட ஒப்பிட்டு, அதாவது ஒரு சில கும்பல் எந்த படம் ஓடணும், எந்த படம் ஓடக்கூடாது, எந்த படம் பார்க்கணும், எந்த படத்தை பார்க்கக்கூடாது, எந்த படத்தை வெளியிடவே கூடாது, எதை பார்த்தே ஆகணும், இப்படியெல்லாம் ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அராஜகத்தன்மை வந்து இன்னைக்கு திரைப்படத்துறையில் போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து களை எடுக்கணும், முறியடிக்கணும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய சில தீர்மானங்களை நீங்கள் எடுக்கணும். தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் கூட திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெப்சி ஆகட்டும், இயக்குனர் சங்கம் எல்லாருமே சேர்ந்து கூட அதற்கான ஒரு கோரிக்கையை வந்து அரசு கொடுக்கறதுக்கு நம்ம தலைவர் அவர்கள்ட்ட கூட நீங்கள் வந்து அணுகலாம். ஏன்னா இன்னைக்கு தலைவர் சொன்னார்னா கேட்கக்கூடிய நிலையில எல்லாருமே இருக்கிறாங்க. என்ன சொன்னாலும் அவர் என்ன நினைத்தாலும் அவரால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்ய முடியும், இந்திய அளவில் செய்ய முடியும். காரணம், அவர் மக்களின் தலைவராக இருக்கிறார், மக்களின் பக்கம் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அடித்தட்டு பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இந்திய அளவில் விலைக்கு வாங்க முடியாத ஒரு ஒப்பற்ற தலைவராக இருப்பவர் திரைப்படத்துறையிலும் இது போன்ற ஒடுக்குமுறைகளை களை எடுக்க தகர்த்தெறிய உண்மையிலே நல்ல திரைப்படங்கள் வந்து வெளியே வந்து மக்கள் கருத்து சொல்லட்டும், மக்கள் புறக்கணிக்கட்டும், அதை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. அதை அவங்கள யாரும் நம்ம வந்து பணம் கொடுத்து படம் பார்க்குறவங்களோட விமர்சனத்தை வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது. அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும், அதை எதிர்கொண்டு தான் ஆகணும், அதை ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும். ஆனால் குறிப்பிட்ட சிலர் வந்து அதற்கான மத சாயங்கள் இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சு பண்ணுறாங்க. அதையெல்லாம் வந்து தடுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். திருவள்ளூர் திரைப்படம், திருவள்ளூருடைய படம் பூரா வந்து டிசைன் டிசைனாக கலர் கலராக பண்ணுறாங்க, காவி போடுறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. இதையெல்லாம் வந்து சட்ட ரீதியாக தடுக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். கலைஞர் அவர்களால் கேட்டு வேண்டுகோள் விடுக்கப்பட்டு, அண்ணா அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு, கே.ஏ. வேணுகோபால் சர்மா அவர்களால் வரையப்பட்டு மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை அது எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கணும். அதை வந்து கலர் காவி போடுறது இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அனுமதிக்கக்கூடாது. எப்படி வந்து மகாத்மா காந்தியோடைய பட்ட ஒரு ஒரு புகைப்படத்தை வந்து அரசுடைமையாக்கப்பட்டிருக்கோ அதை வந்து தவறாக எப்படி பயன்படுத்த முடியாதோ, அதே போல் திருவள்ளுவருடைய படத்தை இப்படித்தான் பயன்படுத்தணும், இதுதான் கலரு, இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறத அதை வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதற்கு ஒரு சட்டம், அதை ஏதாவது மாற்றினாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெய்லர் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நம்ம நண்பர் செந்தூரன் இந்த டீம் பற்றி சொன்னார். எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி ஒரு படத்தை இவங்க செய்திருக்கிறாங்க, எவ்வளோ லவ் சப்ஜெக்ட்ஸ் வந்திருக்கு. ஒரு லவ் சப்ஜெக்ட் மூலமாகவும் சொசைட்டிக்கு இவ்வளோ சோஷியல் விஷயங்களை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத ஒரு பெரிய சேலஞ்சிங்காக வந்து நெஞ்சு பொறுக்குதில்லை படத்தில் ரொம்ப அழகாக அவங்க எடுத்திருக்கிறாங்க, பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஊடகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் தோழர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது மாதிரி ஒரு சமூக நோக்கத்தோட எந்த விதமான வணிக ரீதியான வெறும் வியாபாரத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு சொசைட்டியில் ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி நம்ம ஏதோ ஒரு பரபரப்பு பண்ணி நம்ம பணம் சம்பாதிக்கலாங்கிற எண்ணம்லாம் இருக்கிறவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல சிந்தனையோட ஒரு நல்ல நோக்கத்தோட உங்கள் சமூகத்துக்கு தேவையான ஒரு நல்ல படைப்பை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப சிரமப்பட்டு அருமையான ஒரு டீம் வச்சு இவங்க செய்திருக்கிறார்கள். எவ்வளோ நெகட்டிவாக நிறைய இந்த மாதிரி படங்களுக்கு எதிர் விமர்சனமான சிலர் திட்டமிட்டு செய்தாலும் பத்திரிகையாளர் தோழர்களை அவ்வளோத்தையும் முறியடித்து தகர்த்தெறிந்து நெஞ்சு பொறுக்குதல் என்ற படத்தை மக்கள் மன்றத்திற்கு கொண்டு சென்று இவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து சிறப்பு விருந்தினர்களும் பேச வேண்டும். நேரமும் குறைவாக இருக்கும் காரணத்தால் சிறப்பு விருந்தினர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக தமிழ் தேசிய போராளி திரு முகிலன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம்.
நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சமே மறக்காத திரைப்படமாக மாற வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். கல்லறைகளில் காலடிக்கு கீழே வைக்கிற காந்தல் மலர்கள் காற்றில் வருடுகிற போது கூட சத்தங்க காமல் உறங்குகிற உன்னத போராளிகள் எழுந்துவிடக்கூடாது என்பதற்கான மாதமாக கார்த்திகை மாதத்தில் இந்த நெஞ்சு பொறுக்குதில்லையே என்கிற திரைப்படம் வெளிவருவதை நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன். திரைப்படத்தில் லிபியாவின் உமர் முக்தாருடைய திரைப்படம் பார்த்திருப்போம். அதில் சில காட்சிகள் இடம்பெறும். உமர் முக்தார் தனது சுதந்திர தாகத்திற்காக போராடுகிற போது படக்காட்சிகளில் படமாக்கியிருப்பார்கள். தூக்கு மேடையை ஏறுகிற போது உங்களுக்கு இறுதி ஆசை என்னவென்று கேட்பார்கள். அவர் சொல்லுவார், என் பாதங்கள் என் புண்ணிய தேசத்தில் படர்ந்து நான் சாக வேண்டும் என்று சொல்லுவார். அப்படி ஒரு நிபந்தனையை ஏற்க இயலாது என்று அங்கே இருந்த அதிகாரிகள் சொல்லுவார்கள். இருந்தாலும் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்படுகிறது. அதை ஒரு சிறுவன் பார்த்து கொண்டிருந்த போது, ஐயா, நீங்கள் இந்த புண்ணிய தேசத்தில் போகப் போகிறீர்கள், உங்களுடைய கைகளிலே கிடக்கிற தடியை என்னிடம் தாருங்கள், அடுத்த கால போராட்டத்திற்கு நான் தயாராகிறேன் என்று சொன்னதைப் போல புரட்சியாளர் அம்பேத்கருடைய தடியையும் தந்தை பெரியாருடைய தடியையும் என் அரசியல் ஆசானாக விளங்கி கொண்டிருக்கிற அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலே இரண்டு தடிகளை கொடுக்கிறோம். இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான தடிகளை அந்த இரு மாபெரும் தலைவர்கள் உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த தேசத்தை மீட்டெடுப்பதற்காக களத்திலே நீங்கள் அதிதீவிரமாக களமாடுகிற நேரத்தில் உங்களுடைய விரல் நுனியை பிடித்து விடுதலை கேட்பதற்காக நானும் பின்னால் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை என்னுடைய எழுச்சி தமிழர் தலைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திரைப்படத்துறையின் தரைப்படை தலைமகனாய் விளங்கி கொண்டிருக்கிற என் தோழர், 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கரம் பிடித்து நடந்த என் இளவல் அண்ணன் வன்னியரசு தோழர் அவர்களே, இந்த இசை வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற திரைப்பட முன்னோடிகளே, பெயர் சொல்லி அழைத்து பேசினால் எல்லோருடைய பெயரையும் அழைத்து பேச வேண்டும் நேரமின்மையால் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்று சிறிய உரையைத்தான் சொல்லுகிறேன். மும்பைக்கு பக்கத்திலே ஹாசாகரித்துவா என்கிற ஒரு தத்துவஞானி அடக்கமாயிருக்கிறான். அவன் சிறுவயதாக இருக்கிற போது தாயாருக்கு உடல்நலம் சரியில்லை, தண்ணீர் தாகம் எடுக்கிறது. தாய் கேட்கிறாள் தண்ணீரை கொண்டு வா என்று. ஓடோடி அடுப்படிக்குள் நுழைந்த ஒரு குவளை தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறான். தாய் அயர்ந்து உறங்கி கொண்டிருக்கிறாள். இரவு 9 மணிக்கு தாய் தண்ணீர் கேட்டாள். 10 ஆகிறது, 11 ஆகிறது, நடுநிசி ஆகிறது, 3 ஆகிறது, 4 ஆகிறது, விடுகிறது. சூரிய வெளிச்சம் ஓட்டை கூரையின் வழியாக கண்களிலே படுகிறது. என்ன மகனே, ஒரு குவளை தண்ணீரை வைத்து கொண்டு நிற்கிறாயே என்று கேட்கிறாள். நேற்று இரவு உங்களுக்கு தண்ணீர் தாகம் எடுத்ததாக சொன்னீர்கள், ஆகையால் ஒரு குவளை தண்ணீரை வைத்து கொண்டு உங்களது தலைமாட்டிலே இரவு முழுவதும் நிற்கிறேன் அம்மா என்று சொன்னான். ஒரு தாயை காப்பாற்றுவதற்கு இரவு முழுவதும் தண்ணீரை வைத்து கொண்டு காப்பாற்றிய ஹாசாகரித்துவாயைப் போல என் தமிழ் தேசத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு குவளை தண்ணீரை மீண்டும் அண்ணா உங்கள் கரங்களில் தமிழ்தாய் கொடுத்திருக்கிறாள். இந்த தமிழ் தேசியத்தை எப்படியாவது காப்பாற்றுங்கள். என் இனமானத்துடைய தேசிய தலைவன் விட்டு சென்ற பணிகளை உங்களிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். அடுத்த திரைப்படத்துறைக்கு வர்றேன். அடிமை முறைகள் மிக அதிகமாக இருக்கிற இடம் ரெண்டு இடம். ஒன்று காவல்துறை, இன்னொன்று திரைப்படத்துறை. இந்த திரைப்படத்துறையில் அடக்குமுறைகள் இருப்பதை அனைத்து சங்கங்களும் உடைத்தெறிய வேண்டும். சனாதனம் கோலோச்சி இருக்கிற இந்த திரைப்படத்துறையில் மிக கவனமாக காலடி எடுத்து வைக்கிற சூழலில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு கதாநாயகன் நடித்தா அவருக்கு துணிமணிலேருந்து, ஷூலேருந்து, செருப்புலேருந்து, தண்ணீர்லேருந்து, திங்கிற பொருள் வரை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குற ஒரு பல்வேறு மனிதர்களை நியமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி நடிகர்கள் கழிவறைக்கு போனால் கால் கழுவுவதற்கும் உதவியாளரை யாராவது வச்சுருப்பாங்களா? ஆக ஒரு கதைநாயகன் இந்த தேசத்தின் மக்களுக்காக பயன்படக்கூடிய நல்ல கருத்துக்களை வழங்கக்கூடிய நடிகனாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் திரை மிக சிறந்த இடத்திற்கு செல்லும். ஆகையால் திரைப்படத்துறையில் இருக்கிற சனாதன கோட்பாடுகளை உடைத்தெறிய வேண்டும். அது முதலாவது கோரிக்கையாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களிடத்திலே நான் அனுமதி பெற்று சொல்லுகிறேன். மோசமான அடக்குமுறைகள் திரைப்படத்துறையில் தான் இருக்குது. ஆகையால் இந்த நெஞ்சம் மறப்பதில்லை திரைப்படத்தில் பணியாற்றிய அனைத்து போராளிகளுக்கும் இந்த நெஞ்சம் மறப்பதில்லை மாபெரும் வெற்றியடைய வேண்டும். நல்ல இசையை கோர்த்திருக்கிறார் இசையமைப்பாளர். அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நான் கூர்ந்து கவனித்தேன். அது மட்டுமல்ல, இந்த திரைக்காவியத்தில் பின்னணி காட்சிகள் ரொம்ப அழகாக அடுப்பறையில் வந்து மிளகு அப்படின்னு சொல்லி எழுதி வைக்கிற ஒரு டப்பாவை அடையாளப்படுத்தியிருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் பின்னணி அந்த காட்சிகளை உருவாக்குவதற்கு முயற்சித்திருக்கிறார்கள் என்பதை தெளிவாக தெரிகிறது. ஆகையால் ஒவ்வொரு அசைவுகளும் இந்த திரைப்படத்தினுடைய முன்னோட்டத்தில் காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த திரைப்படம் மிகச்சிறந்த வெற்றி அடைய வேண்டும். அதற்கு உலகமெல்லாம் பரவியிருக்கிற தமிழர்களுடைய நலன் சார்ந்தவனாக நான் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.